எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கொங்கு ஸ்டைல் கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், சின்ன வெங்காயம், முந்திரி, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துகிட்டு அதை ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரையிலும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரம் மசாலாவையும் கூடவே போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரையிலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும், அந்த மசாலாலேயும் உப்பு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி தழையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வந்து நமக்கு கிரேவி பதம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வதக்கி வச்ச கத்திரிக்காயை இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து அதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வெந்து வரும். அதை எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொங்கு ஸ்டைல் கத்திரிக்காய் கிரேவி ரெடி. அதே சுட சுட சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.